ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே மனோஜ் முத்து இப்படி மீனாவுக்கு வண்டி வாங்கி கொடுத்ததுனால ரொம்பவே சோகமாக இருக்க உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட ரோகிணியும் மனோஜ்க்கு என்னதான் சமாதானம் சொன்னாலும் மனோஜ் இன்னுமே வருத்தப்படுற மாதிரி தான் தெரியுது. அதனால மனோஜ்க்கு ஹெல்ப் பண்ணலான்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இதுக்கு முன்னாடி அவங்க ஏமாந்த பொண்ணை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு கிட்ட கொடுத்த இருபத்தி ஆறு லட்சம் மட்டும் நமக்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா உன்னால ஒரு சூப்பரான பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தேவையில்லாம நீ ஃபீல் பண்ணவும் அவசியம் இல்லைன்னு சொல்லி சொல்ல உடனே ரோகிணியோட இந்த வார்த்தைகளை கேட்ட மனோஜும் பேராசையால அந்த பணத்தை எப்படியாவது அந்த பொண்ணுகிட்ட இருந்து நம்ம வாங்கியே ஆகணும்னு நினைச்சாலும் இன்னொரு பக்கமும் அந்த பொண்ணு தான் கனடாக்கு ஓடி போயிட்டாலே நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி ரோகிணி கிட்ட கேட்க உடனே ரோகிணி அவங்கள ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு அவங்க அங்க இருக்க டிக்கெட் புக் பண்றவங்க கிட்ட மனோஜை ஏமாத்துற பொண்ணோட போட்டோவை காமிச்சு அந்த பொண்ணு எப்போ கனடாக்கு போனான்ற ஃபிளைட் டிக்கெட்டோட டீடைல்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த டிக்கெட் புக் பண்றவங்களும் ஃபர்ஸ்ட் மனோஜ்க்கும் ரோகிணிக்கும் அந்த பொண்ணோட இன்ஃபர்மேஷனை தரமாட்டோம்னு சொல்லிட்டு மறுத்தாலும் ரோகிணி ரொம்ப பெரிய ஃப்ராடா இருக்கனால அவங்களோட ஃப்ராடு வேலையை அங்கேயும் காட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்களுக்கும் பணத்தாசையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு லஞ்ச பணம்லாம் கொடுத்து ஒரு வழியா அவங்க கிட்ட இருந்து அந்த பொண்ணோட இன்ஃபர்மேஷனை வாங்கினது மட்டும் இல்லாம அவங்க அந்த பொண்ணு இப்போ கனடால இருந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, அதுக்கான ஃபிளைட் டிக்கெட் டீடைல்ஸ் இப்பதான் நான் பார்த்தேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரோகிணியும் சரி மனோஜும் சரி செம்மையா ஹாப்பியானது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சாகணும், ஆனா அந்த பொண்ணை நம்ம இப்படி தேடி அந்த பொண்ணுகிட்ட இருந்து பணம் வாங்க போறது முத்துக்கு மட்டும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரோகிணி மனசுக்குள்ளேயே யோசிச்சது மட்டும் இல்லாம மனோஜ் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி டைரக்டா சொல்லாம அவங்க கிட்ட கொஞ்சம் அவங்களுக்கு புரியுற மாதிரி தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லிடாத, ஏன்னா நம்ம அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த விஷயம் யாருக்கு தெரிஞ்சாலும் அது நமக்கு பாதிப்பா வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மனோஜ் ரோகிணி சொல்றத அப்படியே குருட்டுத்தனமா நம்புறனால சரி ரோகிணி நீ எப்ப சொல்றியோ அப்பதான் நான் இந்த விஷயத்த வெளியே சொல்லுவேன், ஆனா வா இப்ப போய் நம்ம அந்த பொண்ணை தேடலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரோகிணி மனோஜ் கூட சேர்ந்து அந்த பொண்ணை தேடுறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி போறது மட்டும் இல்லாம ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல இருக்க நிறைய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ்னு எல்லா இடத்துலயுமே அந்த பொண்ணோட போட்டோ காட்டி தேடிட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப நேரம் அந்த பொண்ணை தேடியுமே ரெண்டு பேருக்குமே அந்த பொண்ணு கண்ணிலேயே சிக்காததுனால அவங்க ரெண்டு பேருமே மன வருத்தத்தோட இருக்க உடனே ரோகிணி பேசாம நம்ம தனித்தனியா போய் நம்ம அந்த பொண்ணை தேடலாம், அந்த பொண்ணு கிடைச்சா எனக்கு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு ரோகிணி மனோஜை தனியா விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே மனோஜும் அந்த பொண்ணை தீவிரமா தேடிட்டு இருக்க. ஆனா இன்னொரு பக்கமும் இவங்க ரெண்டு பேருமே இவ்வளோ கஷ்டப்பட்டு தேடிட்டு இருக்க அந்த மனோஜை ஏமாத்திட்டு கனடாக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்துட்டு இருக்க பொண்ணு முத்துவோட கார்ல தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா முத்துக்கு அந்த பொண்ணு யாருன்னே தெரியாததுனால அவங்க கிட்ட கொஞ்சம் சகஜமா பேசிட்டு சிரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் முத்துக்கு மனசுக்குள்ளேயே இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கதான் செய்யுது. ஆனா அதை பத்தி அந்த பொண்ணு கிட்ட எதுவுமே கேட்காம அந்த பொண்ணு எங்க போகணும்னு சொல்றாங்களோ அங்க காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது போற வழியில ஒரு பார்க் பக்கத்துல மனோஜ் அந்த பொண்ணை எல்லா இடத்துலயும் தேடி கண்டே பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா ஒரு கல்லுல உட்கார்ந்துருக்கத பார்த்துட்டு உடனடியா வண்டியை நிறுத்திட்டு உள்ள இருக்க அந்த பொண்ணு கிட்ட மேடம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, என்னோட பிரதர் வெளியே இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன், நான் பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே அந்த பொண்ணும் சரின்னு சொல்றாங்க. உடனே கார்ல இருந்து கீழே இறங்கின முத்துவும் மனோஜ் கிட்ட என்னடா மறுபடியும் பார்க்ல உட்காந்து டைம் பாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியான்னு சொல்லிட்டு அவங்களை கிண்டல் பண்ற மாதிரி பேச ஆனா மனோஜோ ரொம்பவே டயர்டா இருக்கனால முத்துக்கிட்ட போடா, என்னால இதுக்கப்புறம் கொஞ்சம் கூட நடக்கவும் முடியாது பேசவும் முடியாது, இதுக்கப்புறமா அந்த பொண்ணை நான் தேடவே வேண்டாம்னு நினைக்கிறேன், எனக்கு அவ ஏமாத்திட்டு போன பணம் கூட தேவையில்லடா அப்படின்னு சொல்லிட்டு டயர்ட்ல உளர உடனே இதை கேட்டுட்டு முத்து டே யாரை பத்திடா பேசுறேன்னு சொல்லி கேட்க உடனே மனோஜ் கொஞ்சம் கூட ரோகிணி சொன்னதை யோசிச்சு பார்க்காம அவங்க சொன்னது எல்லாத்தையுமே மறந்துட்டு அவங்களோட போன்ல இருக்க அந்த பொண்ணோட போட்டோ காட்டி, இதோ இவளை தாண்டா இவளை தாண்டா நான் தேடிட்டு இருக்கேன், இவ தான் என்கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்திட்டு கனடாக்கு ஓடி போயிட்டா, இப்ப வேற அவ கனடால இருந்து இங்க வந்திருக்கான்னு கேள்விப்பட்டுதான் அவளை தேடிட்டு இருக்கேன், ஆனா அவளை நான் எங்க தேடியோ அவ என் கண்ணில் சிக்கவே இல்லடான்னு சொல்லி சொல்ல உடனே அந்த போட்டோவை பார்த்துட்டு முத்து செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம மனோஜ் கிட்ட, டேய் என்னடா சொல்ற, இந்த பொண்ணை தான் நீ தேடுறியா, இந்த பொண்ணு வேற எங்கேயும் இல்ல என்னோட கார்க்குள்ளதான் உட்காந்துருக்கா, எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் வந்துச்சு இவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு, இப்பதான் ஞாபகம் வருது, இவ உன்னை ஏமாத்திட்டு போனவதானா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு மனோஜ் செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம செம்ம குஷியோட ரோகிணிக்கு கால் பண்ணி அந்த பொண்ணு கிடைச்சிட்டான்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரோகிணி ரொம்பவே சந்தோஷப்பட அந்த சந்தோஷத்தை அடுத்த நிமிஷமே கெடுக்கிற மாதிரி முத்து தான் அந்த பொண்ணை எனக்கு கண்டுபிடிச்சு கொடுத்தான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரோகிணி அப்படியே தலையில கை வச்சுட்டு அவ்வளவுதான், இதுக்கப்புறம் அந்த பொண்ணு அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாலும் அதை வச்சு நம்மளால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா முத்துவோட உதவியால மனோஜை ஏமாத்திட்டு போன பொண்ணை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனாலும் மனோஜோட முட்டாள்தனத்தால ரோகிணியோட எல்லா பிளானுமே சொதப்பிடுச்சு. அடுத்து ரோகிணி என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம அந்த பி ஏ தினேஷ்க்கு இது மூலியமா பணத்தை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மைண்ட் கால்குலேஷன் பண்ணா இன்னொரு பக்கமும் அதை அப்படியே கெடுக்கிற மாதிரி முத்து அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்து நிக்கிறாங்க. கண்டிப்பா முத்து மட்டும் அந்த ஏமாத்திட்டு போன பொண்ணுகிட்ட இருந்து பணத்தை வாங்கினாலும் சரி அதை கண்டிப்பா ரோகிணி கிட்ட கொடுக்க போறது இல்ல. அதனால ரோகிணி அடுத்து பி ஏ தினேஷை எப்படிதான் சமாளிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம மனோஜோட இந்த முட்டாள்தனத்தை பொறுக்க முடியாம ரோகிணி அடுத்து மனோஜுக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள் தர போறாங்க. அதுக்கும் மேல என்னதான் அந்த பொண்ணை மனோஜ் கண்டுபிடிச்சிட்டாலும் விஜயாவும் சரி அண்ணாமலையும் சரி ஏன் முத்துவே சரி அந்த பொண்ணு பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா அந்த பணத்துல இருந்து மனோஜ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு பணத்தை எடுத்து கொடுக்கறது ரொம்பவே சந்தேகமான விஷயம் தான். ஏன்னா மனோஜோட ஏமாளித்தனம் எல்லாருக்குமே தெரியும். அதனால மறுபடியுமே மனோஜ் அந்த பணத்தை ஏமாந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியறதுனால அவங்க கண்டிப்பா மனோஜ்க்கு அவங்களோட பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக பணத்தை கொடுக்கறதுல ரொம்ப பெரிய டவுட் தான். ஆனாலும் விஜயா வேணா தன்னோட பையனோட முன்னேற்றத்துக்காக அந்த பணத்துல இருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை மட்டும் எடுத்து அவங்க கிட்ட கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கமும் மனோஜை ஏமாத்திட்டு போன அந்த கனடா பொண்ணு கண்டிப்பா பணத்தை திருப்பி கொடுக்கவும் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அந்த பொண்ணை ஏமாத்துக்கார பொண்ணு, அந்த பொண்ணு கண்டிப்பா இந்த நேரத்துக்கு மனோஜ் கிட்ட ஏமாத்திட்டு வாங்கிட்டு போன எல்லா பணத்தையுமே செலவழிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எதுக்காக திரும்பி இந்தியாவுக்கு வந்திருக்காங்கன்ற விஷயமுமே இன்னும் தெரிய வரல. ஒருவேளை அந்த விஷயத்துல ஏதாவது அவங்க ட்விஸ்ட் வச்சிருப்பாங்களா? அந்த ட்விஸ்ட் மூலியமா மனோஜுக்கு ஏதாவது பெரிய ஆப்பா அவங்க வைக்க போறாங்களா? அது மட்டும் இல்லாம ரோகிணி இந்த பணத்து மூலியமா தான் அவங்களோட பார்லரையும் திருப்பி வாங்கிக்கணும்னு நினைச்சாங்க. அதே சமயம் பி ஏ தினேஷையும் சமாளிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ அந்த பணம் அவங்களோட கைக்கு கிடைக்காதுன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாயிடுச்சு. அதனால இதுக்கப்புறமா ரோகிணி எப்படிதான் அந்த பி ஏ தினேஷை சமாளிக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட பார்லர்ல மீட்க போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வேற ஏற்கனவே சிட்டி கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. அதனால சிட்டி மூலியமா அடுத்து ரோகிணிக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, அதுல இருந்து ரோகிணி எப்படிதான் தன்னை காப்பாத்திக்க போறாங்க. அதுக்கும் மேல தன்னோட மலேசியா அப்பா ஜெயில இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளா ரோகிணி சமாளிச்சுட்டு வந்தாலும் கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் அவங்க போற நாடகத்தை அவங்க நிறுத்தி தான் ஆகணும். ஆனா அப்படி அவங்க நிறுத்தும் போது கண்டிப்பா விஜயா கேள்வி மேல கேள்வி கேட்டு ரோகிணியை உண்டு இல்லாம பண்ண போறது மட்டும் இல்லாம ரோகிணி பத்தின உண்மையை கொஞ்சம் கொஞ்சமா அவங்க தெரிஞ்சுக்கவும் போறாங்க. அப்படி ஒருவேளை ரோகிணியை பத்தின உண்மை ஒவ்வொன்னா வெளியே வந்தா கண்டிப்பா விஜயாவோட பார்வையில ரோகிணி ரொம்பவே மோசமானவங்களா தெரியறது மட்டும் இல்லாம விஜயாவோட கேரக்டருக்கு கண்டிப்பா இந்த மாதிரி பொண்ணை தன்னோட குடும்பத்துல வச்சுக்கவே மாட்டோன்ற முடிவுக்கு தான் அவங்க அவங்க வருவாங்கன்னு ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். அதனால அதுக்குள்ளேயே எப்படி இவங்க எல்லா பிரச்சனையுமே தீர்த்து விஜயாவை சமாளிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரோகிணியோட அம்மாக்கு வேற உடம்பு சரியில்லாம இருக்கனால கிறிஷ பாத்துக்கிற பொறுப்பு கண்டிப்பா ஃபியூச்சர்ல ரோகிணிக்கு தான் வரும். அந்த பொறுப்பை அவங்க எப்படிதான் ஏத்துப்பாங்க? அப்படி இல்லைன்னா கிறிஷோட நிலைமை என்னதான் ஆகும்? ஒருவேளை ரோகிணி மட்டும் தன்னோட வாழ்க்கை தான் முக்கியம்னு கிறிஷ கைவிட்டுட்டாங்கன்னா ஒருவேளை மீனாவும் முத்து கிறிஷ தன்னோட பொறுப்புல ஏத்துக்க வாய்ப்பு இருக்கா? அது மட்டும் இல்லாம அண்ணாமலைக்கு ரோகிணி மேல ஏற்கனவே சந்தேகம் வர ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம ரோகிணி நம்ம கிட்ட இருந்து நிறைய உண்மைகளை மறைக்கிறான்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுட்டு இருக்கனால அவங்களுமே ரோகிணிக்கு எதிராக எப்ப வேணாலும் மாற வாய்ப்பு இருக்கிறது மட்டும் இல்லாம ரோகிணி பண்ற தப்ப கையும் களவுமா கண்டுபிடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப வேற மனோஜை ஏமாத்திட்டு போன பொண்ணோட திடீர் வருகையால இந்த கதைக்களத்துல புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் நடக்க போறது மட்டும் இல்லாம மனோஜை ஏமாத்திட்டு போன பொண்ணு வேற மனோஜோட எக்ஸ் லவரா இருக்காங்க. அதனால மனோஜ் மறுபடியுமே மனசு தடுமாறி அந்த பொண்ணு கூட போக வாய்ப்பு இருக்கா? ஏன்னா மனோஜ் அவங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக பணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அந்த பணம் ரோகிணி கிட்ட இருந்து வராதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு மூலியமா வரும்னா கண்டிப்பா அவங்க மனசு மாற வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. ஆனா அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.